பலி கொடுக்க தேவையான ஆயுதம் எங்கே என்று கேள்வி மேல் கேள்வி எழுப்பினான். அதற்கு ஆம் அரசே, ஆம் அரசே என்று அடிமைகளும் பதில் உரைத்தார்கள். பலி கொடுப்பதற்காக வைத்திருக்கின்ற ஆயுதத்தை நான் பார்க்க வேண்டும், அதை இங்கு எடுத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டான். ஒரு அடிமையோ ஆயுதத்தை எடுத்து வந்தான். மூடனே, பலி கொடுக்கும் ஆயுதத்தை இன்னும் நீங்கள் கூர்மைப்படுத்தவில்லையா? முட்டாள்களே, அதையல்லவா முதலில் செய்ய வேண்டும் என்று கடிந்து கொண்டான். உங்களை நம்பி புரோஜனம் இல்லை, பலிபீடத்தை நான் பார்க்க வேண்டும் என்றான். அடிமைகளில் ஒருவன் பலிபீடத்தை காட்டினான். இதை ஒரு பட்டு துணியை கொண்டு மூடி வையுங்கள், நான் சொல்லும் வரை இதை திறக்கக்கூடாது என்று கட்டளையிட்டான். எதற்காக இதை? நான் சொல்வதை மட்டும் செய், வீண் கேள்விகள் உனக்கு தேவையில்லை என்று அவனை சாடினான் பெரும்புலையன். சிறிதளவு கற்றாழை நாரையும் கிழித்து கொண்டு வையுங்கள் என்று கட்டளையிட்டு அங்கிருந்து புறப்பட்டான் புலையன். வீட்டில் புலக்கொடியாலோ குளித்து நீராடி புத்தாடை அணிந்து கோவிலுக்கு செல்ல தயாராக இருந்தாள். வீட்டிற்கு வந்த பெரும்புலையன் வாருங்கள் கோயிலுக்கு செல்லலாம் என்று அழைத்தான். அமர்ந்திருந்து கூத்து பார்ப்பதற்காக ஒரு ஓலை பாயை எடுத்துக்கொண்டு புலக்கொடியாலோ புலையன் பின்னே புறப்பட்டாள். மாவிசக்கி எங்கே? அவள் வரவில்லையா என்று கேள்வி எழுப்பினான் பெரும்புலையன்.